இதில் ஒரு ப்ளஸ் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம மேனேஜர்ஸு இப்போ கூட எல்லாமே வந்து ரெடியாக தான் இருக்காங்க. வேலை செய்கிறதுக்கும் சரி, டேட்டா எடுத்து கொடுக்குறதும் சரி, கஸ்டமருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கும் சரி. ஒரு சில மேனேஜர்ஸ் மட்டும் தான் வந்து தலைமறைவில் இருக்காங்க. நம்மளுக்கு என்ன வந்தது, இது எப்படின்னா போட்டு எப்படின்னா போய் முடியட்டும்னு சொல்லி அவங்களும் கூடிய சீக்கிரம் வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்து தான் ஆகணும், தப்பிக்கலாம் முடியாது. மற்ற மேனேஜர்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா நல்லா பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. மெயினாக நம்ம குழுக்கள் தேவா இருக்கார் பார்த்தீங்களா, இன்னும் கூட பார்த்தீங்கன்னா டெய்லி ஃபோன் பண்ணுவார், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லி எல்லாமே அவர் ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார். அதே மாதிரி நம்ம சீட் ஆஃபீஸ் பூபதியும் சரி, அதே மாதிரி பிரேமலதா, இவங்களுக்கு உண்டான டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் சரி, சீட் ஆஃபீஸும் சரி, நம்ம குழுக்கள் ஆஃபீஸும் சரி, மேனேஜர்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்காங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நீ என்ன டவுட் வந்தாலும் அவங்கள கேட்டுங்க. உங்கள் பலுவை வந்து நீங்கள் முதல்ல பிரிங்க. சீட்டில் கட்டின காசு தனியாக பிரிங்க, குழுக்களில் கட்டின காசு தனியாக பிரிங்க. தீபாவளி, மேட்டுமே, பொங்கல் இதெல்லாம் வந்து தனித்தனியாக பிரிங்க. பிரிச்சிட்டிங்கனாலே உங்கள் வேல்யூ வந்து கம்மியாகிடும். ஈஸியாக வந்து பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்ம பணம் திருப்பி ரிட்டர்ன் பேக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக சேர்த்தா தான் வந்து பெருசாக தெரியும். சரிங்களா? அந்தந்த டிபார்ட்மெண்ட்கிட்ட அந்தந்த பொறுப்பை ஒப்படைங்க. நாலா பக்கமாக உங்களுக்கு காசு வரும்போது உங்கள் பலு வந்து ஈஸியாக குறையும். பேசியிருக்கேம்மா தேவா கிட்ட. கவிப்பிரியா வந்து மேரேஜ் ஆனாலும் சரி, டவுட்ஸ் கடை சொல்ல சொல்லியிருக்கேன், வருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கம்பெனி ஓப்பன் பண்ணால் எல்லாமே ஜாயின் பண்ணுவாங்க. நித்யாவும் அதே மாதிரி தான் டவுட் சொல்லுவாங்க. யாருமே வந்து வந்து மோசமான மேனேஜர்ஸ்லாம் யாருமே இல்லை, எல்லாம் வந்து நல்லா பதில் சொல்கிற மேனேஜர் தான், திருப்பி ஒர்க் பண்ணுற மேனேஜர்ஸ் தான் எல்லாருமே. நான் இதுலேருந்து குழுக்கள் மட்டும் தனியாக ஒரு குரூப் பிரிக்கலான்னு இருக்கேன். எல்லா பிரான்ச்சும் சேர்த்து ஒரே குரூப்பில் போகலான்னு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் வந்து இதெல்லாம் தனியாக பிரிக்க முடியும், ஈஸியாக வந்து பிரித்து அது உண்டான வேலையை பார்க்க முடியும். எல்லாமே இதில் மிங்கிள் ஆகிருக்கீங்க, எல்லாமே மிக்சப்பாக இருக்குது. அதனால் நான் ஒரு குரூப் வந்து பிரிக்க சொல்லியிருக்கேன். அந்த குரூப்பில் உள்ள என்ட்ரி ஆகும்போது குழுக்கள் கார்ட்ஸை காமிச்சிட்டு உள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் யாருன்னா குழுக்கள் என்ன இருந்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடுங்க. இதில் மட்டும் கிடையாது, 22 பிரான்ச்லேயும் சரி, குழுக்கள் சம்மந்தப்பட்ட agents, customers, single card, group of cards எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அதுக்குன்னு ஒரு குரூப் ஃபார்ம் ஆகும். ஏன்னா அப்போ தான் வந்து தனியாக பிரிக்க முடியும். அதேமாதிரி சீட்டு சம்மந்தமாகவும் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிடுறேன். அதில் இருக்கிற மேனேஜர்ஸ் எல்லாமே உள்ளே இறங்கி உங்களுக்கு உண்டான எல்லா வேலையும் பண்ணி கொடுப்பாங்க. சொல்லியிருக்கேன் மேனேஜர்ஸ் கிட்ட, அவங்களும் அதை ஓகே நல்ல ஐடியான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து பண்ண முடியும். குழுக்கள் எவ்வளோ போயின்னு இருக்குது, எவ்வளோ முடிஞ்சிருக்கு, எவ்வளோ பெண்டிங் இருக்குது, வாங்கினது யார், வாங்காமல் யார், இன்னும் செட்டில்மெண்ட் ஆகாமல் எத்தனை பேர் இருக்காங்க, இந்த பிரச்சனையால் செட்டில்மெண்ட் ஆயிருக்கு. மொத்தம் ஒரு 27 மாதத்துக்கு செட்டில்மெண்ட் ஆகிடுச்சு. இன்னும் வந்து கொஞ்சம் பேர் தான் செட்டில்மெண்ட் ஆக வேண்டியது இருக்குது, இன்னும் பெண்டிங் நடத்த வேண்டியது இருக்குது.
அது எல்லாமே பார்த்தோன்னா மேனேஜர்கிட்ட பேசியிருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க, இதில் எல்லாமே மிங்கிள் ஆனதுனால கன்ஃபியூஸ் ஆகிடும், தனியாக ஒரு குரூப் மாதிரி க்ரியேட் பண்ண சொல்லியிருக்கோம். தனியாக ஒரு குரூப், குழுக்களுக்கும் தனியாக ஒரு குரூப். அந்த குரூப்பில் எல்லா பிரான்ச்சுமே வந்து ஒரே குரூப் தான். இதுக்குன்னு தனியாக ஒரு 22 குரூப் ஆரம்பித்தா கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் அதுக்கு தனியாக குரூப் இருக்கட்டும். சீட் ஆஃபீஸுக்கும் சீட்டு தள்ளு சீட்டுக்கும் ஒரு தனி குரூப் பண்ண சொல்லியிருக்கேன். எல்லா பிரான்ச்சுமே வந்து ஒரே குரூப்லேயே ஈஸியாக வந்து பிரித்து எடுத்துடலாம் எல்லாத்தையும். அப்போ பார்த்தோன்னா பொங்கல் தீபாவளி மேட்டுமே மட்டும் வந்து தனியாகிடும். அது தனியாக ஈஸியாக பிரியுது, தனியாக ஈஸியாகிடும். செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, பேச்சுவார்த்தைக்கும் சரி, அது கரெக்டாக இருக்கும்.